வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். புனித வெள்ளியை முன்னிட்டு புனித வின்சென்ட் தே பவுல் சபையும் பங்குதந்தைகளும் இணைந்து நடத்திய இரத்ததான முகாமினை சென்னை அம்பத்தூர் கிருஷ்ணாபுரம் பகுதியில் அமைந்துள்ள புனித சூசையப்பர் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கிய நிகழ்வானது மதியம் ஒரு மணி வரை சிறப்பாக நடைபெற்ற நிகழ்வில் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை அருட்பணி பி ஏ ஜேக்கப் பங்குத்தந்தை புனித வின்சென்ட் தே பவுல் அவர்கள் சிறப்பாக வரவேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
எல்லோருக்கும் வணக்கம். புனித சூசையப்பர் ஆலயம் அம்பத்தூர், புனித வின்சென்ட் தேபால் சபை அம்பத்தூர் மற்றும் அரசு பொது மருத்துவமனை தாய்சேய் நல மருத்துவமனை எக்மோர் சார்பாக கடந்த முப்பது ஆண்டு காலமாக சிறப்பாக தொடர்ந்து இரத்த தான முகாம் நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்று புனித வெள்ளியை முன்னிட்டு எங்கள் ஆலயத்தில் இன்று சிறப்பாக இந்த முகாமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சுமார் காலை ஒன்பது மணிக்கு ஃபாதர் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டு, பங்கு தந்தை மூலமாக ஆரம்பிக்கப்பட்டு சுமார் நூறு கொடையாளர்கள் இதுவரை இரத்த தானம் அளித்துள்ளார்கள். இது நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கொடையாளர்கள் இதுவரைக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று இந்த முகாமுக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வரவிருக்கின்றார்கள், அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பெயர் டி விஜய் சேவியர். நான் புனித வின்சென்ட் பால் சபை அம்பத்தூர் கிளை தலைவர் தலைவராக இருக்கிறேன்.